சூரிய வம்சத்து மன்னன் திருதஸ்வனுக்கு பிறகு மன்னனா பதவியேற்றவர் திருயருணி. இவரு தன்னோட வாழ்க்கையில நன்னெறிகளையும் நன்னடத்தையும் கடைபிடித்து நீதி நெறி தவறாம நல்லாட்சி செஞ்சு வந்த அரசர். அவரோட ஆட்சியில மக்கள் எந்த ஒரு கவலையும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அவருடைய மகன் சத்ரியவிரதன் தந்தையோட குணத்துக்கு நேர் எதிரா இருந்தவர். அவரோட தவறான செயல்கள் எல்லாத்தையும் மன்னர்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க அந்த ஊர் மக்கள். அதை கேட்ட மன்னர் அவனை நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக vashishta முனிவர்கிட்ட அனுப்பி வச்சாரு. முனிவரும் அவனுக்கு பல அறிவுரைகளை சொன்னாரு. ஆனா அவன் அதை எதையுமே கேக்குற மாதிரி தெரியல. தீய செயல்களையே செஞ்சுட்டு இருந்தான். முனிவர் இனிமே இவனெல்லாம் நல்வழிப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட மன்னர் கோபம் கொண்டு அவனை நாட்டை விட்டு வெளியேற்றிட்டாரு. இந்த நேரத்துல vishwamitra முனிவர் தன்னோட மனைவி மக்களை விட்டுட்டு கடும் தவம் செய்யறதுக்காக தனிமையான இடம் ஒண்ணு தேடி போயிட்டாரு. அந்த காலத்துல மழை எதுவுமே பெய்யாம கடும் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அவரோட குடும்பத்தினருக்கு தேவையான உணவு கிடைக்காம அவங்க பல நாட்கள் பட்டினியாவே இருந்தாங்க. vishwamitra முனிவரோட குடும்பத்தினர் பட்டினியா இருக்கிற விஷயத்த கேள்விப்பட்ட சத்யவிரதன் அந்த குடும்பத்துக்கு தேவையான உணவை தேடி கொண்டு போய் கொடுத்து அந்த குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அவனுக்கு உணவு எதுவும் கிடைக்கல. அப்போ vashishta முனிவர் வளர்த்துட்டு வந்த பசுக்கள்ல ஒண்ணு அவனோட கண்ணுல பட்டுச்சு. அந்த பசுவை திருடி கொண்டு போய் அதை கொன்று அதனோட இறைச்சிய விஸ்வாமித்திரரோட மனைவி மக்களுக்கு கொடுத்து தானும் உண்டான். பசு காணாம போனதை அறிந்த முனிவர் என்ன நடந்தது அப்படிங்கறத தன்னோட ஞான திருஷ்டி மூலமா கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் காட்டுக்குள்ள இருந்த சத்யவிரதனை சந்திச்சு, பசுவை கொல்வதே பாவம், ஆனா அதை நீ கொன்னு இறைச்சியையும் சாப்பிட்டு மிகப்பெரிய பாவம் செஞ்சுட்ட, இதனால இந்த பிறவியில சொர்க்கம் செல்ல முடியாது. பசுவை கொன்று தின்ன பாவத்துக்காக நீ இன்னும் பல பிறவிகள் எடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சாபம் கொடுத்தாரு. ஆனா அதுக்கு பசிக்கு உணவில்லாத போது பசு மட்டும் இல்ல, எதை கொன்னு சாப்பிட்டாலும் தப்பு கிடையாது அப்படின்னு அவருடைய அறிவுரை எதையும் கேட்க தயாராவே இல்ல சத்யவிரதன். கோபமடைந்த முனிவர் தந்தையின் நல்லுரைய கேட்காம இருந்தது, பசுவை கொன்னது, கொன்ற பசுவின் இறைச்சிய தின்றது, இந்த மூன்று பாவங்களை செய்த நீ இனி திரிசங்கு அப்படிங்கிற பாவங்களை செஞ்சவன் அப்படின்னு அழைக்கப்படுவாய். மன்னர் குலத்துல பிறந்த நீ மிகவும் தரம் தாழ்ந்த நிலையை அடைவாய். உன்னோட உடல் அருவருக்கத்தக்கதா மாறி போகும் அப்படின்னு சாபம் கொடுத்தாரு. இந்த மாதிரி வசிஷ்டரோட பசுவை கொன்னதால சத்யவிரதன் அப்படிங்கிற இளவரசனுக்கு vashishta இந்த திரிசங்கு அப்படின்னு சொல்லப்படுற மூன்று பாவங்களை செய்தவன் அப்படிங்கிற பேரு இந்த சத்யவிரதனுக்கு கிடைச்சது.